Kingfarms channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஷார்ட்ஸ் பதிவில் ஒரு அழகிய செம்பூத்து காரிச்சட்டை சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். Kingfarms சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் செம்பூத்து காரில் ஹெச்எஃப்ல ஜெர்சி கிராஸில் ஒரு தெளிவான சினை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு, ரெண்டு கன்று போடுறது, போட போகிற கன்று மூன்றாவது கன்றுங்க. நல்ல முகலட்சணத்தில் நெத்தி வேலையில் நல்ல ஒரு அழகான மாடாகவே இருக்குதுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 4-5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ள மாடு கன்றிடுங்க. நல்லாவே மடி எடுத்துருக்கு. ரெண்டாம் நீத்துல நல்ல ஒரு கறவை திறன் கறந்துருக்குதுங்க. ரெண்டாவது ஈத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கேரண்டியாக கறந்துருக்குது. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. மாடு வந்து போனால் அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரோ கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 45,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விலை நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.